Good morning students. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஏழாம் வகுப்பு டேர்ம் 3ல வந்து எண்ணியலில் பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எடுத்துக்காட்டு 1.10ல் 30.9 கூட்டல் 52.73ஐ கூட்டுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நார்மலாக நம்ம எப்படி ரெண்டு நம்பர் கொடுத்தா கூட்டுவோமோ அதே மாதிரி கூட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து என்னென்ன இருக்குது, பத்துகள், ஒன்றுகள், பத்தில் ஒன்றுகள், நூறில் ஒன்றுகள் இருக்குது, அதை சேர்த்து எழுத போகிறோம். இப்போது மூணு பூஜ்ஜியத்தையும் மூணையும் கூட்டினா 3, ஒன்பது ஏழையும் கூட்டினா 16க்கு 6, மீதி 1, 3, 5 மூணையும் கூட்டினா 8. இப்போ தசம புள்ளி ரெண்டு புள்ளிகளுக்கு அடுத்து இருக்கிறதுனால அதை அப்படியே எழுதிக்கலாம். இப்படி கூட்டிட்டும் எழுதலாம், இல்லைன்னா நார்மலாக நீங்கள் சாதாரணமாக கூட்டுவோம் இல்லையா, ரெண்டு நம்பர் கொடுத்தா அதே மாதிரி கூட்டி வச்சுட்டும் எழுதலாம். இப்போ இடமதிப்பு அட்டவணையில் நம்ம எழுதலாமா? என்னென்ன இருக்குது பார்த்துக்கோங்க. பத்துகள், ஒன்றுகள், பத்தில் ஒன்றுகள், நூறில் ஒன்றுகள் இருக்குது. இப்போது 3 0 9 0. அடுத்து ரெண்டாவதுல என்ன இருக்குது? பத்துகளில் 5 இருக்குது, ஒன்றுகளில் 2 இருக்குது, பத்தில் ஒன்றுகளில் 7 இருக்குது, நூறில் ஒன்றுகளில் 3 இருக்குது. அடுத்து நமக்கு அந்த ஆன்சர் இதை வச்சு நீங்கள் எழுதிக்கலாம். இல்லாட்டினா நான் இங்கேருந்தே அப்படியே எழுதுகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க இப்படி எழுதலாம். அடுத்து 8, ஒன்றுகளில் 3 இருக்குது, பத்தில் ஒன்றுகளில் 6 இருக்குது, நூறில் ஒன்றுகளில் 3 இருக்குது. ஆன்சர் எழுதலாமா? 30.9 கூட்டல் 52.73 ஈக்குவல் டு என்ன கிடச்சிருக்கு நமக்கு? 83.63. அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ். இந்த சம் ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு சம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு ஆன்சர் கரெக்டாக வந்ததுன்னா கமெண்டில் ஆன்சர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஏதாவது சம் பார்க்கணுன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you students, bye.